வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஏனுங்க, இந்த நிலத்தை இழந்தால் வளத்தை இழப்போம் அப்படிங்கிற ஒரு தம்ப்நெயில வச்சு போட்டு ஒரு ப்ரோக்ராம் ஒண்ணு நடத்தியிருக்காங்க. நம்ம அந்த கொள்ளையில போன கட்சி தான் கோயம்புத்தூர்ல நடத்தி போட்டிருக்கானுங்க. அந்த கொள்ளையில போன கட்சியில இருந்து கொள்ளையில போன பொம்பளை ஒருத்தி, ஏன் கொள்ளையில போன பொம்பளைங்கிறீங்க அப்படின்னு தானே கேக்குறீங்க. நானா சொன்னேன், கயலக்கா தான் ஜீமாங்கலத்தை புடிச்சு சொல்லியிருக்காங்க. ஆட கொள்ளையில இத்தனை பொம்பளைங்க இருக்கும் போது எதுக்கு மாமா அந்த கொள்ளையில போன கார்த்திகா கொள்ளையில தானே மாமா இருக்கிறா, அதனாலதான் நானும் கொள்ளையில போன பொம்பளை கார்த்திகான்னு சொன்னேன். தப்பா சொல்லிட்டேனா? அது நானா சொன்னனா? இப்ப நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு யாருக்காவது கோவம் வந்துச்சுன்னா நீங்க உண்மையாலுமே கோவப்பட வேண்டியது சீமாங்கழுத்தை புடிச்சு பேசுனா கயலக்கா மேல. சரி, நீங்க கயலக்கா கிட்ட கோவப்பட்டுட்டு இருங்க, அதுக்குள்ள நான் கார்த்திகா, அதாவது கொள்ளையில போன கார்த்திகா கிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு வந்துடுறேன். கார்த்து டாக் you talk. அக்கா வந்து நின்னாடி நீ என்ன கிளாப்ஸ் வருங்க. அடா அடா அடா. ம் சூப்பர்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்க்கா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நிலத்தை இழந்தால் வளத்தை இழப்போம்
ம்
என்ற இந்த பொதுக்கூட்ட தலைப்புக்குள் சொல்வதற்கு முன்னாடி
நிலத்தை இழந்தால் வளத்தை இழப்போம் அப்படிங்கிற தலைப்புக்கு போறதுக்கு முன்னாடி தலைப்பே சொல்லியாச்சு, தலைப்புக்குள்ள போக வேண்டியதுதானே. அதுக்கு முன்னாடி என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ண போகுதுன்னா, கொள்ளையில போன கார்த்திகா மனப்பாடம் பண்ண ஒரு பத்து விஷயம் இருக்கும்ல, அத பத்தி பேச போகுது, கேளுங்க.
தமிழக அரசிற்கும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் ஒரு வன்மையான கண்டனத்தை பதிவு செய்கிறேன்.
ம் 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 சொல்லுக்கா சொல்லுக்கா சொல்லுக்கா.
எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஊர் ஊராக போய் ஈவே ராமசாமி என்கின்ற தந்தை பெரியார் எப்படிப்பட்டவர், அவர் மக்களுக்கு எப்படிப்பட்ட கெட்ட விஷயங்கள் எல்லாம் பேசியிருக்கிறார் என்று நாங்கள் ராமசாமி ஈவே ராமசாமியை ஊர் ஊரா போய் உண்மையான முகத்தை காட்டிக் கொண்டிருக்கோம்.
ம் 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 ம்
அதனால எங்கள் உறவுகள் எல்லாம், குறிப்பாக நான், ராமசாமி தமிழ்நாட்டிற்கு உண்மையிலே என்ன செஞ்சாரு, அவருடைய திராவிடர் கழக அறக்கட்டளையினுடைய சொத்துக்கள் ஒரு லட்சம் கோடிக்கு மேல இருக்கக்கூடிய சொத்துக்களை எல்லாம் தமிழக அரசு உடனடியாக அரசுடைமையாக்க வேண்டும் என்று நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
ம் ம்
எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு ஏன் பெரியார் விருதை நீங்கள் கொடுக்காமல் உங்கள் தங்கை கனிமொழிக்கு ஏன் கொடுத்தீர்கள்? நியாயப்படி பார்த்தால் இந்த பெரியார் விருது எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு சேர வேண்டியது.
இது பைத்தியமா இல்ல பைத்தியம் மாதிரி நடிக்குதா? இப்ப என்ன பெரியார் விருது உங்க அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு கொடுக்கணும் அதானே? என்ன காரணம்னு கேட்டா தமிழ்நாடு முழுக்க போய் பெரியாரோட புகழ, அதாவது பெரியார் தமிழர்களுக்கு எதிராக செய்ததை பற்றி எல்லாம் பரப்பி கொண்டிருக்கிறார். கரெக்டா? ஆட இந்த வெங்காயத்துக்கு தான் பரிசு கொடுக்கணும்னா உங்க அண்ணனுக்கு என்ன வெங்காயத்துக்கு கொடுக்கணும்? ஆக்சுவலா இதுக்கு பரிசு கொடுக்கணும்னு சோராமசாமிக்கு தானே கொடுக்கணும். ஏன்னா உங்க அண்ணன் பெரியார பத்தி பேசிட்டு இருக்கிறதெல்லாம் உங்க அண்ணனா பேசுறது கிடையாது, அந்த அளவுக்கு வருத்தெல்லாம் இல்ல. பேசுறது பூரா சோராமசாமி சொன்னதான். ஆட அவர் எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை தான் இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுல இருக்க உங்களை மாதிரியான எல்லாரும் பேசிக்கிட்டு திரியுறீங்க. தமிழ் சனியன்னு சொன்னாருன்னு உங்க அண்ணனா உட்கார்ந்து படிச்சு கண்டுபிடிச்சாரு. இல்ல இல்ல, சோ ராமசாமி அன்னைக்கே சொல்லி போட்டு போயிட்டாரு. ஆட ஒரு காலத்துல எங்க பெரியார பத்தி அவர் பேசிக்கிட்டு இருந்தப்ப, அதாவது உங்க அண்ணன் பேசிக்கிட்டு இருந்தப்ப புத்தகத்தை படிச்சுதான் பேசினா அப்படி, அது பெரியாரோட புக்கு. ஆனா ஈவே ராமசாமிய பத்தி பேசுறப்ப சோ ராமசாமி எழுதி கொடுத்த புக்ல இருக்கிறத பூரா படிச்சு மக்கப் பண்ணி பேசிட்டு இருக்கிறாரு. அப்படித்தான் கருத்து. இதேதான் நீயும் பேசிட்டு இருக்கிற, எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
வெளியே கொண்டு வந்திருக்கோம், மறு வாசிப்பிற்கு நாங்க உள்ளாக்கி இருக்கிறோம்.
ம்
அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, நம்ம பெரியார பத்தி பேசினா பெரியாரை இப்படி பேசலாமா?
ம்
அதே தாண்டா நாங்க கேக்குறோம்.
ம்
இறை வாழ்த்துக்கு பதிலா தமிழ் தாய் வாழ்த்து பேசினா வச்சா ஒரு பைத்தியக்காரத்துக்கு தனம் இன்னொரு பைத்தியக்காரத்தனமா அப்படின்னு கேட்கும் போது உங்களுக்கு வலிக்கலையே? தந்தை பெரியார் அப்படி கேட்கிறாரு, ஏன் வலிக்கல உங்களுக்கு? ஈவே ராமசாமி அவர்கள் சொல்றாங்க, தமிழன் எவனுக்குமே தமிழ்நாட்டின் தலைவனாக ஆவதற்கு தகுதி இல்லை என்று பேசியவர் தந்தை பெரியார். அப்ப எங்க போச்சு உங்க சுயமரியாதை? அப்ப எங்க போச்சு உங்க மான மரியாதை?
ரொம்ப நாளா இத கேட்கணும்னு எனக்கும் ஆசைதான்க்கா. இதான் இப்ப கேக்குறேன்க்கா, இப்ப கேக்குறேன். சொல்லு கார்த்துக்கா, தமிழர்னா யாரு? சரி, இப்போ என்ன மலையாளின்னு சொல்றீங்க, மலையாளி நான் யாரு? சரி என்ன கூட விட்டுரு, முன்ன சொல்லு, தமிழர்னா யாரு? இப்ப இந்த செந்தமிழன் சீமானையே நீங்க தமிழர் அப்படி இப்படின்னு புழுகிட்டு இருக்கீங்க, அந்த புழுகிறத கூட விட்டுறலாம். நீ தமிழச்சி தானே, நீ எப்படி தமிழச்சி? பதில் கேவலமா இருக்கு தெரியுமா? இந்த தமிழச்சிக்கும் உனக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இல்ல ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அதாவது தமிழ் பேசுற உங்க அப்பனுக்கும் தமிழ் பேசுற உங்க அம்மாளுக்கும் பிறந்ததுனால மட்டும்தான் நீ தமிழச்சி ஆனீங்களே தவிர நீங்க தமிழச்சியாதான் பிறக்கணும் அப்படிங்கிறதுக்கு எந்த சபதமும் எடுத்தோ எந்த எந்த வரமும் வாங்கிட்டோ எல்லாம் வரல. நான் அப்படித்தான் மலையாளி, எங்க அப்பா மலையாளி, எங்க அம்மா ஒரு மலையாளி, அதனால நான் மலையாளி. வேற ஏதாவது ஸ்பெஷல் குவாலிபிகேஷன் இருக்கா எனக்கு பை பர்த்? இந்த கரும சாதி வெங்காயத்தை சுமக்கிறல்ல, சாதி வெங்காயத்தை, அதுவும் பர்த்தாலதான் வருதான். ஐயோ தப்பா சொல்லிட்டேனே, கொள்ளையில போன கார்த்திகாக்கு சாதினா பிடிக்காதே. குடி குடிப்பெருமை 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 எப்படி வருது? By birth. Karthu, பை பர்த்னா என்னன்னு தெரியுமா Karthu? It's an just accident Karthu, it's an just an accident. நான் இவங்களுக்கு தான் பிறப்பேன் அப்படின்னு எல்லாம் யாரும் முடிவு எடுத்துட்டெல்லாம் வந்து முடியாது கார்த்து. அதுக்கும் மேல நம்ம யோசிக்கலாம்னா உங்க அப்பாவோட அப்பாவோட அப்பா யாராவது எங்கேயாவது கிராஸ் ஆயிருப்பாங்க கார்த்து. உங்க அம்மாவோட அம்மாவோட அம்மாவும் கிராஸ் ஆகிறதுக்கு பல வாய்ப்புகள் இருக்குது கார்த்து. சரி, உங்க அப்பா உங்க அம்மான்னு சொன்னாதான் கோவம் வருதா? சரி, எங்க அம்மா எங்க அப்பா போதுமா, அவங்களோட முன்னோர்கள் எங்கேயாவது எப்பவாவது கிராஸ் ஆயிருப்பாங்க. அப்படி கணக்கு போட்டோம்னா நான் தாண்டா தமிழன் அப்படின்னு சொல்றதுக்கு எந்த தரதலைக்கும் வாய்ப்பே கிடையாது தெரியுமா? பை பர்த், அதாவது ஒரு ஆக்சிடென்ட்னால எனக்கு வர குவாலிபிகேஷன் அப்படின்னு சொல்றீங்களே, உங்களுக்கு அறிவு மயிர் ஏதாவது இருக்குதா? தமிழர்களே தமிழர்களே, நீங்க தமிழுக்காக என்ன பண்ணீங்க அப்படின்னு நான் கேக்குறேன். அப்படி கேட்டா நீங்க என்ன பண்றீங்க? நேரா அங்க போயிடுறீங்க. வள்ளுவன் எழுதிய மறை, ஔவையார் எழுதிய சிறை, காக்கை பாடினார் எனக்கு கொடுத்த பொறை, மறை சிறை பொறைன்னு பேசுறீங்களே தவிர நீங்க என்னத்தை கிழிச்சீங்க? சரி, உங்க செந்தமிழன் சீமான் உங்க அண்ணன் என்னத்தை கிழிச்சான்? யாதும் ஊரே யாவரும் கேளீர், நல்லா தானே இருந்துச்சு, யாரும் இல்லைன்னு சொன்னா ஏன் வேட்டிக்கு அவுந்து விழும் யோகா என்னைக்கு அப்படின்னு இந்த சில்லற பையன் பேசிட்டு தெரிஞ்சா. ஏன் கார்த்து, இப்படி நமக்கு எந்த சம்மந்தமுமே இல்லாத ஒரு விஷயத்த என்னோடது என்னோடதுன்னு எப்படி தூக்கிட்டு திரியிற? இந்த தமிழ் மதருக்கும் தமிழ் ஃபாதருக்கும் தான் நான் பிறக்கணும் அப்படின்னு ஏதாவது வேண்டி கேட்டு கெஞ்சி கதறி வந்தீங்களா? என்ன கார்த்து இதெல்லாம்? சுய உழைப்பு வேணும். எவனோ பண்ணதோட கிரெடிட் எல்லாம் நம்ம எடுத்துக்க முடியாதுல்ல. சொன்னா கோச்சுக்காதீங்க கார்த்து. நீங்க நான் தமிழ நான் தமிழன்னு வெறி பிடிச்ச மாதிரி பேசுறீங்கல்ல, அது உங்களோடது கிடையாது. நானும் ஒரு காலத்துல நான் மலையாளி மலையாளின்னு வெறி புடிச்சு பேசியிருப்பேன்ல கார்த்து, அதுவும் ஏன் வெறி கிடையாது. எங்க அப்பனோட காம வெறியில நான் பிறந்தேன், உங்க அப்பனோட காம வெறியில நீ பிறந்த. இப்படி வெறியில பிறந்த நமக்கெல்லாம் எதுக்கு கார்த்து வெட்டி வெறி எல்லாம்? நல்லா கேட்டுக்கங்க. நீ மலையாளி, நீ தெலுங்கு, நீ தமிழ், நீ கன்னடா அப்படின்னு பிரிச்சு பிரிச்சு பேசுறோம்ல, இங்க அதுக்கான எந்த அவசியமுமே இல்ல கார்த்து. நாம எல்லாருமே திராவிடர்கள், நாம எல்லாருமே திராவிடர்களாக இருக்க வேண்டும். மொழி இன அடையாளம்ங்கிறது பை பர்த்ல வர்றது, அதுக்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் எந்த காலத்திலயும் கிடையாது. பிறந்துட்டோம், பிறந்ததுனால அந்த மொழி பேசுறோம், அதனால என்னோட மொழி அந்த மொழின்னு சொல்லிக்கிறோம், அவ்வளவுதான். ஆனா நான் படிச்சு டெவலப் ஆகணும்ல, அப்படி டெவலப் ஆகிறதுக்கு பேரு தான் திராவிடரா மாறுறது. திராவிடருக்கு மொழி இருக்கா? இருக்குப்பா, எந்த மொழி வேணாலும் நீ பேசிக்கலாம். ஆனா திராவிடருக்கு இல்லாதது என்ன தெரியுமா? வெறி, சாதி வெறி இல்லை. சாதி, மதம், இனம் மொழி இப்படி எந்த வெறியும் இல்லாம ஒருத்தன் இருக்கான்னா அவன் திராவிடன். சோ நம்ம எல்லாருமே திராவிடரை நோக்கிய பயணத்துக்கு போனோம். பயணம்னா என்ன? படிப்பு தான். மொழி வெறியற்றவனா இருந்தா நீ திராவிடர். அதே மாதிரிதான் இனம், மதம், கலாச்சாரம், பண்பாடு இப்படி எந்த வெறியும் இல்லாம நீ இருக்கன்னா உன்னை நீ பெருமை மிகு திராவிடன்னு சொல்லிக்கலாம். ஆனா நேக்கு அந்த குடுப்பனை இல்லை. குறைஞ்சபட்சம் அதுக்கான முயற்சிகளை தான் பண்ணிட்டு இருக்கேன். இப்பதான் எல்கேஜியே பாஸ் பண்ணியிருக்கேன். நான் மலையாளியா பிறந்த, ஆனா திராவிடனா மாறுறதுக்கான பிஹெச்டிய நோக்கி போய்கிட்டு இருக்கேன். நான் மலையாளியா பிறந்தது கூட என் கையில இல்லையே, ஆனா திராவிடனா மாறுறது என் கையில தான் இருக்கு. இப்ப கூட பாரு, உன் மேல கோபமும் வெறியும் எனக்கு இருக்குல்ல, என்னதான் நீ பேசினாலும் நான் உன்னை நேசிச்சிருக்கணும்ல, நான் நேசிக்கல. உன்னை இந்த சில்லற பையனை சில்லற பையன் சொல்றதெல்லாம் கேட்டு கை தட்டுற அந்த தற்குறி கூட்டத்தை இதுங்களையெல்லாம் நேசிக்கணும்ல, ஆனா என்னால நேசிக்கவே முடியலையே. எல்கேஜியே பாஸ் பண்ண முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நான் எங்க போய் பிஹெச்டி பாஸ் பண்றது? இதுக்கிடையில நீ தமிழர் பெருமைன்னு வேற நான் தமிழர்னு பேசிக்கிட்டு இருக்கிற, அதுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? ஏதாவது உன்னால இந்த தமிழர்களுக்கு பண்ணணும்னு நினைச்சேன்னா நீ மனுஷியா மாறுறதுதான் நீ பண்ண வேண்டிய விஷயம். சக மனுஷனோட மொழியவும் சக மனுஷனோட மதத்தையும் சக மனுஷனோட கலாச்சாரத்தையும் சக மனுஷனோட உடையும் நம்ம நேசிக்கணும்ல, அதுதானே ஆகச்சிறந்த ஒரு மனித பண்பா பண்பா இருக்கும். அந்த மனித பண்புக்கு முன்னாடி இருக்கிற பண்பு தான் திராவிட பண்பு, திராவிடர். நான் அந்த இடத்தை அடையறதுக்கு தான் நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். உன்னை நேசிச்சிட்டேன்னா நான் ரெண்டாவது பாஸ் பண்ணிருவேன், அதாவது செகண்ட் ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணிருவேன். ஆனா விடமாட்டேங்கிறிய கார்த்து, நம்மளை எல்லாம் அடுக்கி ஒடுக்கி வைக்கிற இந்த ஆணாதிக்க சிந்தனை இருக்கிற இந்த உலகத்துல தமிழர் பெருமை பேசி என்ன பண்ண போறோம்னு சொல்லு. செந்தமிழன் சீமான் தமிழனா பொண்டாட்டிய எப்படி அடக்கி வச்சான்னு பார்த்தல, அதாவது பொண்டாட்டி கையிலேயே அகல் விளக்க கொடுத்து புடின்னு சொன்னவன் தான் இந்த சீமான். அந்த தமிழங்கிற பெருமை தான் உனக்கு வேணுமா? திராவிடர் என்பது ஆகச்சிறந்த பண்பு. அந்த பண்பு கிடைக்கணும்னா நிறைய படிக்கணும். படிக்க படிக்க வெறி தணிஞ்சு போயிடும். உனக்கு புரியணும் அப்படிங்கறதுக்காக தான் இத சொல்றேன். இந்த இந்தியாவுல மூணே பேர் மட்டும்தான் பிறப்பால் திராவிடர். ஒருவர் கௌதம புத்தர் என்கிற சித்தார்த்தன், இன்னொருத்தர் பாபா சாஹேப் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர், இன்னொருத்தர் நன்னததான் நம்ம தந்தை பெரியார். இப்படி மூணே பேர் தான் பிறப்பால் திராவிடர்கள். பிறப்பால் ஏதோ ஒரு இதுல பிறந்துட்டு வளர வளர திராவிடரா மாறின ஒருத்தர் இருக்காரு. அது யாரு தெரியுமா? எங்கள் பெருமை மிகு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். மொழிவெறி தாய்மொழி பற்று சுத்தமா இல்ல. தமிழ் மொழி மீது இவர் அளவுக்கு காதல் கொண்டவங்க இப்ப வரை ஒருத்தவங்க கூட இல்ல. மதப்பற்று, மதப்பற்றா? மதமே இல்லைங்கிறவருக்கு எங்க மதப்பற்று? இனப்பற்று, இனப்பற்று இருக்குன்னு நினைக்கிறீங்களா அவருக்கு? பண்பாடு கலாச்சார பற்று ஏதாவது வச்சிருக்காரா? யாதும் ஊரே யாவரும் கேளீர்க்கு அவரு தானே உதாரணமா வாழ்ந்தாரு. ஆணாதிக்க சிந்தனை என் தலைவர் கிட்ட இருக்குன்னு நினைக்கிறீங்க? ரிதன்யாவோட அப்ப என்ன சொன்னாரு தெரியும்ல? நம்ம பண்பாடு நம்ம கலாச்சாரம், நீ வீட்டுக்கு வந்துட்டேன்னா ஊர் என்ன பேசும், சாதி சனம் என்ன பேசும். தமிழ்நாட்டின் முதல்வர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், உனக்கு பிடிக்கலையா, உனக்கு செட் ஆகும்னு தோணலையா, நீ முடிவெடுத்துக்கோன்னு அவரு பிள்ளை கிட்ட சொன்னாரு. ஐயோ நான் முதல்வரா இருக்கேனே, என் புள்ள இப்படி ஒரு முடிவெடுத்துட்டா ஊர் என்ன பேசும், நாடு என்ன பேசும். திராவிடனா ஒருத்த மாறணும்னா முதல்ல தான் கிட்ட இருந்து மாறணும். அப்படி தன்னோட குடும்பத்துக்குள்ள எல்லாத்தையும் மாத்தினவர் தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். எல்லாத்துடைய விருப்பத்துக்காகவும் வாழ்ந்தவர் தான் எங்க முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். திராவிடராய் பிறப்பது பெருமை, திராவிடராய் மாறி வாழ்வது அதனினும் பெருமை. பை பர்த் உம் தமிழ் மொழி பேசுற அப்பனுக்கும் அம்மாளுக்கும் பை ஆக்சிடென்ட்ல பிறந்து தமிழச்சியா மாறி தமிழ் மொழி வீரத்தை பேசுறத விட நீ படிச்சு தமிழ் பற்றோடு மாநிலத்தோடு வாழ பழகிக்கோ கார்த்திகா. என் மொழி பழசு, பழசா இருக்கட்டும், நீ சொல்ற இந்த மொழி கடந்த ஆயிரத்தி எழுநூறு வருஷமா சிக்கி சின்ன பின்னமாச்சே, அத பத்தி பேசியிருக்கியா? யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொன்ன இதே பழைய மொழியில தான் தொட்டா தீட்டு பார்த்தா தீட்டுங்கிற வார்த்தையும் வந்துச்சு. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொன்ன அதே மொழியில தான் நாலு வர்ணங்களையும் நானே படைத்தேன், நானே நினைத்தாலும் அதை மாற்ற முடியாது தமிழ்ல தானே இருக்கு. அனைவருக்கும் பொது நீதினு இருந்தது, சாதிக்கொரு நீதினு மாறுச்சுல, அதுவும் இதே தமிழ் மொழியில தான் இருக்கு. உனக்கு சம்பந்தமே இல்லாத பிறப்புனால வர பெருமை வேணுமா? படிச்சு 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 பிஹெச்டி வாங்கின திராவிடங்கிற பட்டம் வேணுமா? திராவிடத்தை நோக்கிய என்னுடைய பயணம் என்னைக்காவது வெற்றி பெறும், கண்டிப்பா ஜெயிப்பேன். அது வரைக்கும் நீ மலையாளியா அப்படின்னு கேட்டுறாத, நான் மலையாளி அல்ல. அதுக்காக நீ பெருமையா பேசிக்கிட்டு இருக்கிற தமிழச்சியா அப்படின்னு கேட்டுறாத, நான் தமிழச்சியும் கிடையாது, அதுக்கு அவசியமும் கிடையாது. நான் ஒரு திராவிடனாக மாறுவதற்கான பயணத்தில் தான் நான் போயிட்டு இருக்கேன். திராவிடராய் எல்லாரும் மாறுவோம், அதுக்கான பயணத்தை மேற்கொள்வோம், அதற்காக பேசுவோம். yenave pesuvom நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.